Hello friends, welcome back Spanish channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 7வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி ஆனி மாதத்தில் முதல் பௌர்ணமி, அதாவது ஆனியில் வரக்கூடிய 2024 பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. மொத்தம் 12 தமிழ் மாதம் இருக்குது. அந்த 12 தமிழ் மாதத்தில் இந்த மூன்றாவது மாதத்தில் வரக்கூடிய ஆனி மாத பௌர்ணமி தான் ரொம்ப ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த ஆனி பௌர்ணமி அன்னைக்கு நிறைய தெய்வீகமான விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் பற்றி எல்லாருமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி பௌர்ணமி பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விஷயம் ஷேர் பண்ண போகிறேன்னா, ஆனி பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வாழ்க்கையில் பெருகுவதற்கு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த நாளில் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வாழ்க்கையில் பெருகுவதற்கு என்ன பொருட்களை எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லக்ஷ்மி கடாட்சம் பெருக வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பொருட்களை மறக்காமல் ஆனி பௌர்ணமியில் வாங்குங்க. வாங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. வாங்க, என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆனி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை அன்று இந்த டைம் வருகிறது. நிறைந்த சுபிட்சமான வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியுடைய ஆசையும் அருளும் கிடைக்க, வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்க பௌர்ணமி நாளில் சில மங்களகரமான பொருட்கள் வாங்கலாம். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் பெற சில பொருட்களை அன்றைய நாள் தானமும் செய்யலாம். இந்த தானம் செய்கிறது, பொருட்கள் வாங்கிறது என்று நிறைய விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. இந்த நன்னாளில் இரட்டிப்பு பலனை பெற என்னென்ன வாங்கலாம், என்னென்ன தானம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன தானம் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் இந்த ஆனி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்திடுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள் நிறைந்த நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நன்னாளில் எல்லா சுபகாரியங்களையும் செய்ய துவங்கலாம் அல்லது அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். அதில் ஆனி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று இந்த டைம் வருகிறது. நிறைந்த சுபிட்சமான வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியுடைய அருளாசி கிடைக்கக்கூடியது ரொம்ப ஈஸி. வீட்டில் செல்வம் கடாட்சம் நிறைந்திருக்க பௌர்ணமி நாளில் சில மங்களகரமான பொருட்கள் கட்டாயம் வாங்க வேண்டும். அதில் லக்ஷ்மி ஒளிந்திருப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெற சில பொருட்களை அன்றைய நாள் நாம் வாங்கும்போது அதன் மூலிமா லக்ஷ்மி நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறுவாங்க. இந்த நன்னாளில் இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் செய்கிறது ஆட்டோமேட்டிக்காக இரட்டிப்பு பலனை நாம் பெற முடியும். ஸோ இப்போ நாம் இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆனி பௌர்ணமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் 21ஆம் தேதி 2024 நாளை வெள்ளிக்கிழமை அன்று ஸ்டார்ட் ஆகுது. ஆனி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று நாளை நாள் வர்றதுனால ஃபஸ்ட்டு நாம் வாங்க வேண்டிய மங்களகரமான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப சீப்பாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மங்களகரமான பொருட்கள்னால் அது மஞ்சள் குங்குமம் தான். சீப்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேட்டை சொல்கிறேன், அந்த பொருள் சீப் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப ரேட் குறைவாக, அதாவது ரேட் குறைவாக மங்களங்கள் அதிகம் சேர்க்கக்கூடிய பொருட்கள்னால் அது விரலை விட்டு சொல்லிடலாம் மஞ்சள் குங்குமம் என்று. இந்த மங்களகரமான பொருட்களை தான் நாளைய ஆணி பௌர்ணமியில் குளித்து முடிச்சுட்டு கடைகள்லேருந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டிய முதல் பொருட்கள். இந்த பொருட்கள் யாருமே வாங்காமல் மட்டும் நாளை நாள் இருக்கக்கூடாது. ஒரு 1/4 கிலோ மஞ்சள், 1/4 கிலோ குங்குமம், இல்லை ஒரு பேக்கெட் மஞ்சள் ஒரு பேக்கெட் குங்குமம், இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் மஞ்சள் குங்குமத்தை வாங்கி ஒரு கிண்ணத்தில் போட்டு உங்கள் பூஜை அறையில் நாளை நாள் வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்க வேண்டிய மங்களகரமான பொருட்களில் இந்த ரெண்டு பொருட்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பொருட்கள் மட்டும் வாங்காமல் மட்டும் இருக்காதிங்க, கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்கிருங்க. அப்புறம் ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு வேறு சில மங்களகரமான பொருட்களும் வாங்கலாம். அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நாளைய ஆனி பௌர்ணமியில் நம்ம கல்லுப்பு வந்து வாங்கலாங்க. கல்லுப்பு வாங்கிறது மகாலட்சுமியை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு சமம். கல்லுப்பு தவிர்த்து நாளை நாள் ஜோதிடர்கள் என்ன பொருள் வாங்கலான்னா சோழிகளை வாங்கலாங்க. இவை இரண்டிலுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. செல்வத்தை பெருக்க செய்யக்கூடிய பொருட்களில் இந்த பொருட்கள் முதன்மையானது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கலாம், ஜோதிடர்கள் சோழிகளை வாங்கலாம். ஸோ இது ரெண்டிலுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க, செல்வத்தை வந்து பெருக்கும். அதனால் நாளை நாள் இதை வாங்காமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக இதை வந்து நாளை நாள் வாங்கிடுங்க.
அப்புறம் நிறைந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதுனால நாளை நாள் புதிய ஆடைகளை வாங்குறதா இருந்தால் கூட வாங்கலாம். நிறைய பேருக்கு ட்ரெஸ் மேலே ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். ட்ரெஸ்ஸு எப்போ வேணால் எடுக்கிறத விட இந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷனில் எடுக்கும்போது நாம் நம்ம சந்தோஷத்தையும் பூர்த்தி செய்த மாதிரி ஆகும், அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும். ஸோ அதனால் நாளைய இந்த பௌர்ணமி நாளில் புதிய ஆடைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாங்க. அதை வாங்கி வெள்ளிக்கிழமை வாங்கி நீங்கள் அதை வீட்டில் வைக்கும்போது செல்வம் மேம்படும். அதாவது புத்தாடைகள் வாங்கி வீட்டில் வைக்கும்போது செல்வம் மேம்படும். அப்புறம் மகாலட்சுமிக்கு பிடித்த கலராக இருக்கக்கூடிய இளஞ்சிவப்பு, சிவப்பு, வெள்ளி இந்த மாதிரி நிறத்தில் இருக்கக்கூடிய இதை வந்து நாளை நாள் வாங்கலாம். அதாவது நாளை நாள் வெள்ளி அன்று பௌர்ணமி வர்றதுனால சுக்கிர நிறமான வெள்ளை, சந்தனம், வெளிர் சந்தனம் இந்த மாதிரி நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வாங்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் நாளை நாள் உங்களுக்கு ஆடைகள் வாங்கலாம். அந்த ஆடைகள் இந்த மாதிரியான நிறத்தில் வாங்குறது ரொம்ப ஒரு சிறப்பு. ஆடைகள் வாங்குறது ஒரு சிறப்புனா ஆடைகளை இந்த நிறத்தில் வாங்குறது ஒரு தனி சிறப்பு. அதனால் ஆடைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் இந்த நிறங்களில் இருக்கிறத பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வீட்டில் செல்வம் பெருக நாளை நாள் பௌர்ணமியில் வெள்ளி நாணயம் வாங்குறது நல்லது. சில சமூகங்களில் மகாலட்சுமி பூஜையில் பயன்படுத்தப்படுவதே வெள்ளி தான் அதிகம். வெள்ளி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளாக சொல்லப்படுது. இது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை நாள் வெள்ளியில் எந்த பொருட்கள் வேணாலும் வாங்குங்க என்று சொல்கிறேன். வெளியில் ஒரு சின்ன டம்ளார் வாங்கலாம், இல்லை சின்ன விளக்கு வாங்கலாம். உங்களோட சக்திக்கு ஏற்ப நாளைய இந்த பௌர்ணமி நாளில் எது வேணாலும் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் யானை பொம்மையை வாங்கி வைக்கிறதும் நாளை நாள் ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் செல்வ நிலையை மேம்படுத்துவதற்கு இந்த யானை பொம்மை ரொம்ப ஒரு முக்கியமானதாக சொல்லப்படுது. ஆனி பௌர்ணமியான நாளை நாள் நீங்கள் யானை சிலை அல்லது உலோகத்தால் செய்யப்பட்ட பொம்மையை வாங்கலாம். இதனால் உங்களுக்கு வறுமை நீங்கி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து வறுமை நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கு யானை பொம்மையை வாங்கலாம். ஸோ உங்களோட சக்திக்கேற்ப சின்னதோ பெருசோ வாங்கலாம். நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை வாங்குறது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாளில் தானம் செய்கிறது பல மடங்கு புண்ணியம் தரும் என்பது ஐதீகம். அதனால் நாளை நாள் என்னென்ன தானம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு அதையும் தானம் செய்யுங்க. தானம் பார்த்திங்கன்னா நாளை நாள் தண்ணீர் வந்து கொடுக்கலாமா, ஆடையை வந்து கொடுக்கலாமா, குடையை வந்து கொடுக்கலாமா, இல்லை உணவு ஏதாவது செய்து அதை கொடுக்கலாமா? அவரவருக்கு முடிந்த அளவு முடிந்தவற்றை நாளை நாள் தானம் செய்யலாம். ஸோ உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் பொருட்களும் வாங்கலாம், அட் the same time தானமும் செய்யலாம். ஸோ என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன தானம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க.
ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக நாளை நாள் ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பையும் ஆனி பௌர்ணமியில் என்ன வாங்கலாம், என்ன தானம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.